ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 15வது அத்தியாயம் 18வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கிறோம். இந்த அத்தியாயம் வந்து பாண்டவர்கள், மன்னர்களாக இருந்த பாண்டவர்கள், அவங்க வந்து அந்த பதவியெல்லாம் விட்டு கொடுத்து அவங்க காட்டுக்கு போற அந்த அப்படி ஒரு அத்தியாயம். மனித வாழ்க்கையில ஆன்மீகத்தை தவிர எல்லாத்திலேயுமே ஒரு ரிட்டையர்மெண்ட் கண்டிப்பாக உண்டு, ஓய்வு பெறுவது. இப்ப பௌதீக லோகத்துல நம்ம வந்து பலவிதமான வேலைகள் செய்கிறோம். பேங்க்ல இருக்கிறோம், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம், சில கல்லூரி பேராசிரியர்கள், இப்படி பலவிதமான வேலை வாய்ப்புகள். ஆனா எல்லாமே ஒரு 58 வயது, 60 வயது, சில தொழிலில் 65 வயது, அதுக்கப்புறம் ஓய்வு பெற வேண்டும்.
அது அதனுடைய இயற்கை. அது ஆன்மீகத்துல மட்டும் ஓய்வு அப்படிங்கிறதே கிடையாது. அதாவது நான் 60 வயசு வரை ஜபம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ரிட்டையர்டு, நான் ஜபம் பண்ண மாட்டேன், அப்படியெல்லாம் கிடையாது. ஆன்மீகத்துல உடலிலிருந்து உயிர் பிரியக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம ஜபம் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனா மன்னர் பதவி, மந்திரி பதவி, மற்றதுலெல்லாம் ஓய்வு வரும். இப்ப நீங்களே திருமணமாகி உங்க பிள்ளைகளுக்கு திருமணமாகி குடும்பத்தின் பொறுப்புகளை அவங்க ஏற்றெடுக்கும் சூழ்நிலை வந்தா உடனே ஓய்வு பெற்று விட வேண்டும். அங்க போய் நம்ம மூக்க நுழைச்சிக்கிட்டு ஓரோன்னு சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. அப்புறம் அவங்க அதை திரும்ப பேச நமக்கு அது மனதில் ஒரு காயம் உண்டாக்கு. ஆயிடுச்சு, பிள்ளைகள் தோளுக்கு மேல வளர்ந்து விட்டார்கள், அவர்களுக்கு பிள்ளைகளாகி விட்டது. சாவிய பூரா கொடுத்துட்டு நம்ம ஏதோ கொஞ்சம் பணத்தை பேங்க்ல போட்டுக்கிட்டு நிம்மதியா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிடணும். ஏதாவது குடும்பம் கச்சேரி திருவிழாக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் 2 ஜிலேபியை சாப்பிட்டுக்கிட்டு ஹரே கிருஷ்ணா திரும்பி வந்துடணும். அந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற பழகி கொள்ள வேண்டும். இல்ல நம்ம மறுபடியும் அதுக்குள்ள போய் அதுல போய் நம்மனால பெரிய சண்டையெல்லாம் உருவாய் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அப்போ இங்க ஏறக்குறைய அப்படி ஒரு சூழ்நிலை. பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற்று விட்டார்கள். அதுக்கப்புறம் யுதிஷ்டிரர் தர்மபுத்திரர் மன்னராக இருக்கிறாரு. ஒரு முறை கிருஷ்ண பகவானை பார்ப்பதற்காக அர்ஜுனன் துவாரகைக்கு போயிருக்கார். போயிட்டு வெகு காலமாக அர்ஜுனன் திரும்ப வரல. உடனே தர்மபுத்திரரும் பீமரும் பேசிக் கொள்ளுகிறார்கள், கிருஷ்ண பகவானை விடப்போன அர்ஜுனன் ஏன் திரும்ப வரல? இந்த வழி அனுப்புவது ஒரு மரியாதை. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருந்தா அவ அப்படியே என்ன செய்த, கதவை திறந்து வெளியில ரோடு வரைக்கும் போய், சில நேரத்தில் அவர்களை வழி அனுப்புவதற்காக நம்ம ரயில் நிலையம் விமான நிலையத்துக்கெல்லாம் போய், அது நமக்கு அவர்களிடம் உள்ள நெருக்கத்தை காண்பிக்கிறது. ரயில் நிலையத்துல போய் பெட்டி, அந்த ரயில் வண்டி போனா கூட ஓடி ஓடி ஜன்னல்ல கை காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவு அன்பு நெருக்கம். சிலவங்க ரயில் நிலையம் வாசல்லே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க, அன்பு கொஞ்சம் குறைவு. சிலவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து வண்டி ஏத்தி டாக்ஸியை பிடிச்சி விட்டுருவாங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு. அது அதை விட கொஞ்சம் கம்.
சிலவங்க கதவு கிட்டேயே நின்று சரி போங்க பார்க்கலாம் அப்படின்னு கதவை சாத்திடுவாங்க. அன்பு அதை விட கம்மி. சிலவங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து விருந்தினர் போகும்போது எந்திரிக்க கூட மாட்டாங்க, உட்கார்ந்த சோஃபாலேயே உட்கார்ந்து சரி பார்க்கலாங்க, அவ்வளவுதான் அன்பு. ஆனா இங்க அர்ஜுனர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கிருஷ்ணரை வந்து துவாரகையில அவர் அரண்மனையில போய் விட்டுட்டு வந்திருக்கிறாராம். அவங்க வீட்டுக்கே போய் விட்டுட்டு வந்திருக்கிறார். ஆனா அப்படி போனவர் எப்பொழுதுமே அப்படித்தான் போவார். ஆனா இவர் போயிட்டு இதுவரைக்கும் திரும்ப வரவே இல்லை. அர்ஜுனன் திரும்ப வரவே இல்லை. இங்க வந்து ஒரு பக்தர் எனக்கு மெசேஜ் போடுறாங்க, நாங்களும் அந்த மாதிரி விட்டுட்டு வரல அப்படின்னு. நம்ம எல்லாம் எல்லாருக்கும் இதயத்திலேயே சுமந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்து ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். சரி, அப்போ இங்க தர்மபுத்திரரும் பீமனும் பேசிக்கொள்ளுகிறார்கள். என்ன ஆச்சு, கிருஷ்ணர் இதுவரை துவாரகைக்கு போனவர் திரும்பி வரலையே, ரொம்ப பதட்டமாக இருக்கிறது. உடனே பீமன் சொல்லுகிறார் தர்மபுத்திரர்கிட்ட, நானும் ரொம்ப தவறான கனவுகள் எல்லாம் கண்டேன். சில நேரத்தில் அந்த மாதிரி கனவெல்லாம் வரும். ஆகாயத்திலிருந்து மழை பெய்வதால், மழைக்கு பதிலாக ரத்தம் பெய்வதாக கனவு, மரங்கள் வேரோடு கீழே விழுவதாக கனவு, இப்படியெல்லாம் சில கனவுகள் நல்ல சகுனம் கிடையாது, நல்லது கிடையாது. ஆனா கனவுல ஒரு பிராமணரை பார்க்கிறோம், ஒரு சுமங்கலியான பெண்களை பார்க்கிறோம், கோயில் பார்க்கிறோம், பகவானுடைய விக்கிரகத்தை கனவு காண்கிறோம். அதெல்லாம் உண்மை. பகவானுடைய ஆலயம் விக்கிரகத்தை யாராவது கனவு பார்த்தாங்கன்னா அது உண்மையிலேயுமே அவரை போய் பார்த்தது மாதிரி. இப்ப நீங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு விருந்தாவனம் கனவுக்கு வருது. அதுக்கு என்ன பொருள்? நீங்க உண்மையிலேயுமே விருந்தாவனம் போனதாக பொருள். ஆனா நம்ம இட்லி சாப்பிட்ட மாதிரி கனவு கண்டா இட்லி வயிறு நிறையுமா? வயிறு நிறையாது. ஆனா இறைவனை பற்றியோ விக்கிரகத்தை பற்றியோ கனவு கண்டால் அது உண்மைதான். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுனன் வருகிறார், அழுது கொண்டே வருகிறார், தலையில் அடித்துக்கொண்டு மாரில் அடித்துக்கொண்டு அர்ஜுனர் வந்துட்டு சொல்றாரு, தர்மபுத்திரரே அண்ணா, நம்ம மோசம் போயிட்டோம், பெரும் தவறு நடந்து விட்டது. ஸ்ரீகிருஷ்ண பகவான் இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய ஸ்வதாமம் கோலோகத்துக்கே திரும்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் அழுது கொண்டே பகவானை நினைத்து கொண்டிருக்கிறார்.
பகவானை பற்றி அவ்வளவு பேசுகிறார். நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை பத்தி பேச சொன்னா நாள் கணக்கா மணி நேரம் நாம் பேசிக்கொண்டே இருப்போம். ரொம்ப அன்பானவர்களை பற்றி பேசுவோம். அப்புறம் பிடிக்காதவங்களை பத்தியும் ரொம்ப பேசுவோம். ரொம்ப பிடிச்சவங்களை பத்தியும் பேசுவோம், பிடிக்காதவர்களை பற்றியும் ரொம்ப பேசுவோம். ஆனா இங்கே அர்ஜுனன் கிருஷ்ணரை பற்றி சொல்லுகிறார். நர்மாணி உதார ருச்சீரஸ்மிதி சோபிதானி ஹே பார்த்த ஹே அர்ஜுன சகே குரு நந்தனேதி சஞ்சல்பிதானி நரதேவ ஹிருதி ஸ்பிருஷானி ஸ்மர்துர்லுதந்தி ஹிருதயம் மம மாதவஸ்ய. அண்ணா, கிருஷ்ணர் சொல்லுறாரு, அண்ணா தர்மபுத்திரரே, எவ்வளவு அன்பாக நான் கிருஷ்ணரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். மரியாதை கூட இல்லாமல் அன்பினால் ஹே பார்த்தா அப்படின்னு எல்லாம் அழைப்பேன். இது தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, பகவான் கிருஷ்ணரை அவன் இவன் என்று சொல்வார்கள். அது வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. நீங்க வட இந்தியா எல்லாம் போனீங்கன்னா கிருஷ்ணரை ரொம்ப மரியாதையுடன் தான் பேசுவார்கள். பகவான் கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதாராணி மரியாதையுடன் பேசுவார். தமிழ்நாட்டில் மட்டும் அது ஏன்னு தெரியல, கண்ணன் வந்தான் கண்ணன் போனா அப்படி பண்ணா இப்படி பண்ணா மிக கொச்சையாக இருக்கு. அது ஏன்னு எனக்கு புரியவில்லை. பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் கூட கிருஷ்ணரை அவன் இவன் என்று சொல்லுவார்கள். ஆனா மற்ற மாநிலங்கள்ல அந்த பழக்கம் கிடையாது. சில நேரங்கள்ல மற்ற மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் கூட அதிர்ந்து போய் என்ன தமிழ்நாட்டில் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. அதை இங்க அர்ஜுனன் சொல்லுகிறார், அண்ணா தர்மபுத்திரரே, நான் மரியாதை இல்லாமல் ஆனந்தத்தில் நட்பால் நான் என்ன கூப்பிடுவேன்? ஹே பார்த்தா, ஹே சகே, அவர் என்ன பார்த்து ஹே அர்ஜுனா, ஹே பார்த்தா, கிருஷ்ணர் என்னை அன்பால் அழைப்பார். குருநந்தனேதி, குருவம்சத்தின் புதல்வனே என்றெல்லாம் என்னை அழைப்பார். என்னிடம் வேடிக்கை செய்வார். கிருஷ்ணருடைய 64 குணங்கள்ல என்ன ஒரு குணம்னா, எப்பவுமே இனிமையாக சிரித்து பேசிக்கொண்டே இருப்பார். நர்மாணி, நர்மம் என்று சொல்வார்கள். நர்மம் அப்படின்னா சின்ன சின்ன வேடிக்கைகள் பேசுவது. நம்ம என்ன பண்ணுவோம், தமாசு பேசி பேசி அளவு கடந்து மற்றவர்கள் இதயத்தில் வலி உண்டாக்குற மாதிரி எல்லாம் பேசி விட்டுருவோம்.
ஆனா கிருஷ்ணர் நர்மம், நர்மம் அப்படின்னா ரொம்ப மெலிசாக ஜோக் பண்ணுவார், அன்பால சிரிப்பு ஊட்டுவார், சிரிப்பு பற்றி பேசுவார். எப்ப பார்த்தாலும் ஸ்மித சோபிதானி, புன்னகை செய்த முகமாகவே இருக்கும். யாருக்கு? கிருஷ்ணருக்கு. எப்ப பார்த்தாலும் சிரிச்சு, அது கூட ஒரு ஐஸ்வர்யம் தான். நம்ம சில பக்தர்களை பார்த்தா, இல்லை சில மனிதர்களை பார்த்தா அப்படியே கடூசுன்னு இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். என்னடா சிரிக்கிறதுக்கு என்ன ஒரு காசா கொடுக்கணும்? அதாவது ஒருத்தர் ஆங்கிலத்துல சொன்னாரு, முகத்தில் வளைந்த ஒரு கோடு வாழ்க்கையில் பல கோடுகளை நேராக்கிவிடும் என்று சொன்னார். The curved line on your face will make your life straighten. என் முகத்தில் இருக்கும் வளைந்த கோடு, வளைந்த கோடுன்னா இது புன்னகை. அப்படி சிரிச்சா அப்படி யூ மாதிரி வரணும். அந்த புன்னகை வாழ்க்கையில பல பிரச்சனையை நேராக்கிடுமா. சிரித்தே பதில் சொல்லி விடலாம் பல விஷயங்களுக்கு. அப்போ பகவான் எப்பொழுதுமே புன்னகையோட இருப்பார். சமஸ்கிருதத்துல மந்தஹாசம், ஹாஸ்யம்னா சிரிப்பு. கேள்விப்பட்டிருப்பீங்களே, கமலஹாசன், சந்திரஹாசன், சுஹாசினி, ஹாசன். ஹாஸ்யம்னா சிரிப்பு. அதுல மந்தஹாசம் அப்படின்னா ரொம்ப மிதமான ஒரு சிரிப்பு. அப்படி ஒரு புன்னகை பகவானுடைய முகத்துல எப்பவுமே இருக்கும். ஸ்மித சோபிதானி, அவ்வளோ அழகா இதயத்திற்கு பிடித்த மாதிரி பேசுவாராம். அவருடைய சிரிப்பே முகத்தின் ஒரு அழகு. தர்மபுத்திரரே, அப்படியெல்லாம் கிருஷ்ணர் என்னை பார்த்து, ஹே பார்த்தா, ஹே நண்பா, இப்படியெல்லாம் என்னை எப்பொழுதுமே நினைவு கூர்ந்து என்னை பற்றி பேசிக்கொண்டிருப்பாரே அப்படின்னு அர்ஜுனன் பகவானை புகழ்றார். ஏன்னா பகவான் பூமியிலிருந்து போயிட்டார் திரும்ப. அந்த வலி அர்ஜுனனால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. 1000 நாக்கு இருக்கிறது மாதிரி கிருஷ்ணரை பற்றி அர்ஜுனன் பேசிக்கொண்டே இருக்கிறார். உற்ற நண்பர்களை இழந்தால் இதுதான். அதுலயும் பகவானையே இழந்தால் இல்லையா, அர்ஜுனன் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. கிருஷ்ணர் தோள் மேல கை போட்டு நடப்பாங்க, ரெண்டு பேரும் வேட்டைக்கு போவார்கள், ரெண்டு பேரும் காட்டுல விளையாட போவார்கள், ரெண்டு பேரும் யமுனையில் நீந்த போவார்கள். எப்ப பார்த்தாலும் ஒன்னாவே சுத்தி கொண்டிருப்பார்கள். அப்படி உயிருக்கு உயிரான நண்பர். அந்த மாதிரி நண்பர்களை எல்லாம் கலியுகத்துல கிடைக்கிறதே கஷ்டம். அடுத்த ஸ்லோகம் 19வது ஸ்லோகம். சய்யா சனாதன விகத்தான போஜனாதிஷ்வ யஸ்ய ருதவான் இதி விப்ரலப்தஹ சக்யூ சகேவ பித்ருவத் தனயஸ்ய சர்வம் சேஹே மகான் மஹிதாய குமதேரகம்மே. தர்மபுத்திரரே, அண்ணங்கிட்ட சொல்றார் அர்ஜுனர், நம்ம எப்பவுமே நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருப்போம், ஒன்றாக உறங்குவோம், ஒன்றாக விளையாடுவோம், ஒன்றாக பேசிக்கொள்வோம், ஒருவரை ஒருவர் புகழ்வோம். அர்ஜுனன் வந்து எப்பொழுதுமே கிருஷ்ணரை பார்த்து கிருஷ்ணரின் பராக்கிரமத்தை எல்லாம் பேசுவாராம். பகவானே, நீங்கள் அன்றைக்கு கம்சனை இப்படி வதம் செய்தீர்கள், அதை செய்தீர்கள், இதை செய்தீர்கள் என்று கிருஷ்ணரை புகழ, கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? அர்ஜுனனை புகழ்ந்து கொண்டிருப்பார். ரெண்டு பேரும் பேசுவாங்க. பேச ஆரம்பிச்சாங்கன்னா மணி நேரம் போகிறது கூட தெரியாது. அர்ஜுனன் சொல்லுகிறார், நாங்க அப்படி பேசிக்கொண்டிருப்போம். சக்யு சகேவ பித்ருவத் தனயஸ்ய சர்வம். பேசி பேசி தர்மபுத்திரரே அண்ணா, அவர் பரமாத்மா என்ற உண்மையை கூட நான் மறந்து போயிடுவேன். கிருஷ்ணர் கூட சிரிச்சு பேசி சிரிச்சு பேசி சிரிச்சு பேசி நான் பகவானுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை கூட நான் மறந்து போய் சில நேரத்தில் மரியாதை இல்லாமல் நண்பா என்றெல்லாம் அழைத்து விடுவேன். ஆனா கிருஷ்ணர் வந்து ஒரு பிள்ளை செய்யும் தவறை பெற்றோர்கள் வந்து மன்னித்து விடுவதை போல நான் செய்யும் தவறையெல்லாம் என் கிருஷ்ணன் மன்னித்து விட்டார் என்று சொல்லுகிறார் அர்ஜுனன். ஒரு முறை நாரத முனிவர் வந்து கிருஷ்ணரை பார்க்க வரும்போது நாரத முனிவருக்கு பெரும் அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி? கிருஷ்ணர் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, நாரத முனிவர் எதிர்பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு, சாரி அர்ஜுனன் எதிர்பக்கம், ரெண்டு பேரும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் உட்கார்ந்து கொண்டு, இந்த அர்ஜுனன் என்ன செய்கிறாராம், தன் காலால கிருஷ்ணருக்கு சிரிப்பு மூட்டுகிறாராம். இந்த கிச்சு கிச்சு பண்ணுவாங்கல்ல குழந்தைகளுக்கெல்லாம், உடனே குழந்தைகளை ஹீஹி அப்படி இப்படியா சிரிப்பாங்க, நம்ம அப்படி இப்படி பண்ண சிரிப்பாங்க. கிருஷ்ணரை எதிர்பக்கம் உட்கார வைத்துக் கொண்டு அர்ஜுனன் காலால காலை எடுத்து கிருஷ்ணருக்கு அப்படி கிச்சு கிச்சு பண்றாராம். கிருஷ்ணர் சிரித்து கொண்டிருக்கிறார். நாரதர் திகைத்து போய் நின்று விட்டார். என்ன பாவம் இது, என்ன கொடுமை! ஈரேழு 14 உலகம் அண்ட சராசரங்கள் அசைவது அசையாதது 33 கோடி தேவி தேவர்களை கட்டுப்படுத்தும் எம்பெருமான் இறைவனை காலை வச்சு கிச்சு கிச்சு பண்றதா? உடனே போய் தடுத்து நிறுத்துவதற்காக ஓடுகிறார் நாரதர். அர்ஜுனர் சொல்றார், என் பக்தன் என்ன வேணா செய்யட்டும்பா அப்படின்றார்.
தான் அர்ஜுனர் சொல்லுகிறார், அண்ணா அவ்வளவு நெருக்கமான நண்பர், பேசி பேசி நாங்கள் நேரம் போவதே மறந்து விடுவோம். அது மட்டும் இல்லை, அவர் பரமாத்மா என்ற உண்மையை கூட நான் சில நேரத்துல மறந்துடுவேன், சில நேரத்துல மரியாதை இல்லாமலெல்லாம் பேசி விடுவேன், சில நேரத்தில் அவர் சொல்வதை நான் கேட்காமலே இருந்து விடுவேன். என்ன பெரிய தவறை நான் செய்து விட்டேன் என்று பழையதெல்லாம் அன்பால் அர்ஜுனர் வந்து நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அர்ஜுனனுக்கு இல்லையா? அடுத்தது 20வது ஸ்லோகம். சோஹம் நிருபேந்திர ரஹிதக புருஷோத்தமேன சக்யா பிரியேன சுஹ்ருதா ஹிருதயேன சூன்யஹ அத்வனி உருக்ரம பரிக்ரஹம் அங்கரக்ஷன் கோபைர் அசத்பீர் அபலேவ வினிர்ஜோத்ஸ்மி. மன்னரே, நான் என்னுடைய நண்பர், என்னுடைய நலம் விரும்பி அவர்கிட்டிருந்து பிரிந்து விட்டேன். என் இதயமே சூன்யமாகிவிட்டது, எனக்கு சரியாக சிந்திக்க முடியவில்லை. அந்த ஒரு சாதாரண பசுமேய்க்கும் கோபாலனாக வந்த பகவான் எல்லாத்தையுமே என்னை தோற்கடித்து விட்டார். அவர் எனக்கு கடைசியாக ஒரு சேவை கொடுத்தார், அவர் மனைவிகளை காப்பாற்ற. அதிலையும் நான் தோற்று போய்விட்டேன் என்று சொல்லி ஓவென்று அர்ஜுனன் அழுகிறார். என்ன நடந்துதான், மகாபாரத போர் முடிஞ்சது. உடனே அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ண பகவான் ஒரு நாளைக்கு சொல்றாரு, அர்ஜுனா, மகாபாரத போர் தான் முடிஞ்சு போச்சே, இனி உனக்கு காண்டீபம் எதற்கு? காண்டீபம்னா எது? காண்டீபம்னா என்ன? அர்ஜுனனுடைய வில்லு. கிருஷ்ணர் கேட்கிறாரு, மகாபாரத போர் தான் முடிஞ்சு போச்சே அர்ஜுனா, உனக்கு இனி காண்டீபம் எதுக்கு? நீ அதை கடல்ல வீசிரு அப்படின்னு சொல்றார். அர்ஜுனர் நினைச்சாரு, காண்டீபம் எனக்கு இருக்கிறது ஒரு பெருமை தானே இல்லையா? இப்ப யாராவது உங்ககிட்ட வந்து சொல்றாங்க, உங்க துணி சின்னதா போச்சு, இனி அது வந்து நீங்க அந்த ட்ரெஸ்ஸை போட முடியாது, யாராவது ஏழை வாழைக்கு கொடுத்துருங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுக்கவே மாட்டாங்க. நான் என்னைக்காவது ஒல்லியாவே அன்னைக்கு போட்டுக்குவேன்னு ஒரு ஏமாற்றத்திலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, கற்பனையிலேயே.
நம்ம சத்சங்கத்துல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. பழச இனி ஒருத்தருக்கு கொடுக்கவே மாட்டாங்க. அதுலயும் இந்த காண்டீபம் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த காண்டீபத்தின் உதவியால அர்ஜுனன் பல போர்களை வென்றிருக்கிறார். அர்ஜுனன் தோத்ததே கிடையாது. அதுலயும் அந்த காண்டீபத்துல ஒரு அம்ப விட்டா இலக்கு தவறவே செய்யாது. இவ்வளவு பெரிய விஷயத்தை விட சொன்னா யாராவது விடுவாங்களா? இப்ப நம்ம கிட்ட ஆன்மீகத்துல வரும்போது யாராவது சொல்றாங்க, பணத்தின் மீது இருக்கும் பற்றை விட்டு விட வேண்டும், குடும்பத்தின் மீது இருக்கும் பற்றை குறைத்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் பக்தியை குறைச்சிக்கிறேன் அப்படின்றவோம். அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன விருப்பம் இல்லை, விருப்ப குறை. காண்டீபத்தை போய் வீச சொல்றாரு. உடனே அர்ஜுனன் என்ன செஞ்சாரு? சரி கிருஷ்ணா, நான் கடல்ல வீசிடுறேன் அப்படின்னு சொல்லி மெதுவா எடுத்து ஒளிச்சு வச்சுட்டார். கிருஷ்ணருக்கு தெரியாத விஷயமா? அனைத்து உயிரின் இதயத்தில் இருக்கிறார். என் உடலை பற்றி என்னை பற்றி நான் அறிவதை விட அவர் நன்றாக அறிவார். கரெக்டு தானே? எனக்கு கூட என் உடம்புக்குள்ள எவ்வளவு எலும்பு இருக்குது, என்னெல்லாம் வேலை செய்யுதுன்னு எனக்கே தெரியாது. என்னை பற்றி நான் அறிவதை விட அதிகமாக யார் அறிந்திருப்பார்? பகவான். அர்ஜுனர் சொன்னாரு, நான் வீசுறேன் கிருஷ்ணா, நாளைக்கு வீசுறேன், நாளைக்கு பண்றேன் அப்படின்னு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டார். கிருஷ்ணரும் பார்த்தாரு, ஆஹா அர்ஜுனா, நான் சொல்லி நீ கேட்கலையா, சரி சரி. மகாபாரத போரெல்லாம் முடிந்தது. எல்லாம் முடிந்ததற்கப்புறம் ஒரு நாளைக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, மகாபாரத போர்ல நான் நிறைய பொய் சொல்லிட்டேன், ஏதோ தப்பு தண்டாலாம் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லிட்டேன். ஒன்று பண்றேன், நான் பிரபாச தீர்த்தம், குஜராத்தில் பிரபாச தீர்த்தம், அந்த பிரபாச தீர்த்தத்துல போய் குளிச்சு புண்ணியமெல்லாம் தேடிட்டு வர்றேன். அது வரைக்கும் நீ என் மனைவிகளை பார்த்துக்கொள் அப்படிங்கிறார். நான் ஊருக்கு போயிட்டு வரேன், என் மனைவிகளை எல்லாம் பார்த்துக்கோ. அர்ஜுனன் நினைச்சாரு, கிருஷ்ணன் ஏன் இப்படி சொல்றாரு? அவர் சொல்லாவிட்டாலும் அவர் குடும்பத்தை காப்பாற்றும் கடமை எனக்கு உண்டு. உடனே கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, பகவானே நீங்க கவலை இல்லாம போயிட்டு வாங்க, உங்கள் மனைவிகளை நான் எந்த குறையும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வேன், நீங்க வர்ற வரைக்கும் நான் பாதுகாத்துக்கிறேன், அவங்களுக்கு என்ன சேவை வேண்டும் என்றாலும் நான் செய்கிறேன். மறுபடியும் கிருஷ்ணர் சொல்றாரு, காண்டீபதாரி, திருடர்கள் நடமாட்டம் அதிகம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப சொல்றார் கிருஷ்ணர், காண்டீபதாரி காண்டீபதாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
அப்போ அர்ஜுனர் யோசிக்கிறார், ஏன் கிருஷ்ணர் இப்படி இப்படி சொல்றாரு? நான் சிவபெருமானுக்கு நேராக போர் செய்தவன், யமனையே வேண்டுமென்றாலும் போரில் தோற்கடித்து விடுவேன், என் கூட போர் செய்து ஜெயித்தவர்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் ஏன் இப்படி சொல்றாரு? கிருஷ்ணர் போயிட்டார் பூஜை செய்வதற்காக, பிரபாச தீர்த்தத்தில் சென்று ஸ்நானம் குளிப்பதற்காக போய்விட்டார். அவர் அந்த பக்கம் போனார், இந்த பக்கம் சின்ன சாதாரண திருடர்கள், ரொம்ப பெரிய போர் வீரர்கள்லாம் கிடையாது, சாதாரணமான சிறு திருடர்கள் என்ன பண்ணாங்க, வந்து அர்ஜுனனை தோற்கடித்து கிருஷ்ணனின் மனைவிகளை அபகரித்து கொண்டு போய்விட்டார்கள். அர்ஜுனனுக்கே திகைப்பா இருக்குது. சிவபெருமானுக்கு நேராக போர் செய்தவன், யமனை வேண்டுமென்றாலும் தோற்கடிக்கக்கூடியவன், வில்லாளி வீரன் விஜயன் பார்த்தன் ஃபல்குணன், எவ்வளவு பட்டம் எனக்கு, என்ன போய் சாதாரண திருடர்கள் திருடி தோற்கடி, யார் இவங்க? கிருஷ்ணர் பிரபாச தீர்த்தத்திலிருந்து வர்றார். அர்ஜுனா, நல்லா இருந்ததுப்பா தீர்த்த யாத்திரையெல்லாம், நான் பிரபாச தீர்த்தத்துல போய் குளித்து என் குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்து கொண்டேன். சரி, என் மனைவிகள் எங்கே அப்படின்னு கேட்கிறார். மனைவிகள் தான் கிடையாது, எல்லாம் திருடர்கள் கொண்டு போய்விட்டார்கள். அர்ஜுனன் வெளியில வந்து, கிருஷ்ணா நான் போரில் தோற்று விட்டேன். என்ன கிருஷ்ண அர்ஜுனா, உன்னை தோக்கடிச்சாங்களா? யார் தோக்கடிச்சது? சிவபெருமானா அல்ல பிரம்மாவா? யார் வந்து உன்னை தோற்கடித்தது? அவங்கெல்லாம் யாரு வரல, ஏதோ திருடர்கள். என்ன அர்ஜுனா? அப்பதான் அர்ஜுனனுக்கு புரிந்தது. கிருஷ்ணர் கேட்கிறாரு, காண்டீபதாரி நீ போரில் தோற்று விட்டாயா? அப்பதான் கிருஷ்ணருக்கு அர்ஜுனனுக்கு புரிந்தது, காண்டீபத்தினால நான் போர்ல ஜெயிக்கல, கிருஷ்ணர் இருந்தனால நான் ஜெயித்தேன். அந்த காண்டீபத்தை வீச சொன்ன போது அப்பவே எடுத்து வீசி இருக்கணும் இல்லையா? அப்பதான் அர்ஜுனனுக்கே அது புரிந்தது. அதை இங்கே அர்ஜுனன் நினைவு கூறுகிறார். என்ன சொல்றாரு? அண்ணா, அத்வானி உருக்கிரம பரிகிரகம் அங்கரக்ஷன் கோபைர் அசைத்பி அவலேவ வினிர்ஜிதோஸ்மி. அங்கரக்ஷகா, அவருடைய மனைவிகளெல்லாம் ஒரு நாளைக்கு என்னிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார் அவர்களை பாதுகாப்பதற்காக. அந்த சேவையில கடைசியில் அவர் கொடுத்த சேவை, அதுலையும் நான் தோத்து போய்விட்டேனே என்று அழுகிறார் அர்ஜுனன். தத்வை தனுஸ்த இஷவக சோரதோ ஹயாஸ்தே சோஹம் ரதி நிருபதயோ யத ஆமனந்தி சர்வம் க்ஷணேன தத் அபுத் அசத் ஈச கிருத்தம் பஸ்மம் ஹுதம் குஹகருத்தம் இவோப்தமஸ்யம்.
அண்ணா, அந்த காண்டீபம் இப்பவும் என் கையில இருக்கு. ஆனா அந்த காண்டீபம் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. நம்மளுடைய சக்தி, திறமை எல்லாமே கிருஷ்ணர் தான். அவர் செய்ய சொல்வதை நாம் செய்ய வேண்டும், அது தர்மம். அவர் செய்ய வேண்டாம் என்று சொன்னால் அதை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். தர்மம்னா என்ன? பகவான் சொல்வதை வாழ்க்கையில் பின்பற்றுவது, அவ்வளவுதான் தர்மம். அண்ணா, என்னிடம் அதே காண்டீபம் இருக்கிறது, அதே வில்லு அம்புகள் இருக்கின்றன, அதே ரதமும் அதே குதிரையும் இப்பொழுது இருக்கிறது. அர்ஜுனனாக நான் அனைத்து போர்களையும் வெற்றி பெற்றேன். ஆனா என் கூட இருந்த கிருஷ்ணர் இல்லாததுனால இப்ப எல்லாமே சூன்யமாக இருக்கிறது. என் வாழ்க்கைக்கு அர்த்தமே எனக்கு புரியவில்லை என்றெல்லாம் சொல்லி அழுகிறார். உடனே பாண்டவர்கள் முடிவு செய்து விட்டார்கள், இனி இந்த பூமியில் வாழக்கூடாது, கிருஷ்ணர் போய்விட்டாரு, நம்மளும் மோட்சத்தை தேடி போக வேண்டும். நம்ம வாழ்க்கையிலே அதான் லட்சியம். என்னது? பணம் சம்பாதிப்பது, குடும்பம் பிள்ளைகளை காப்பாற்றுவது, தர்மத்தோடு எல்லாருக்கும் பிடித்த மாதிரி வாழ்வது, கடைசியில இறைவனை சரணடைவது. அந்த இறைவனை சரணடைவது இன்னையிலிருந்தே, 5 வயசிலிருந்தே ஆரம்பிச்சோம். எப்படி? தினமும் நாம ஜபம் செய்வது, அவருடைய சத்சங்கங்களில் பங்கெடுப்பது, அவரை பற்றி பாடுவது, புகழ்வது, இதெல்லாம் செய்யணும். அப்பதான் நமக்கு கரெக்டான நேரம் வரும்போது அவருடைய திருவடியை போய் சேவை செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.